நம்ம நம்ம சேனல்ல தொடர்ந்து நம்ம வீடியோ போட நம்ம சிங்கிள் வீடியோ சிங்கிள் வீடியோ தான் நம்ம போடுறோம் ஒரு பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளைக்கு ஒரு மூணு நாளைக்கு ஒரு டூ வீடியோ போடுறோம் அது ஸ்ட்ராங்காக வந்துடும் பழைய வீடியோல பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ரெண்டுமே பவர் போயிட்டு நம்பா ஏன்னா நம்ம ஸ்டாங்கா கொடுக்குற நம்பரு அதுலாம் ஸ்ட்ராங்காக கொடுக்கல நல்லா ஸ்ட்ராங்காகவே கொடுத்துருக்கேன் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் கெஸ்ஸிங் வேணும்னா நம்மள்ட்ட மாசம் பிளானிங் இருக்கு இருக்குன்னு ஒன் டே பிளானிங் இருக்கு அடிக்கலாம் நம்ம தொடர்ந்து நம்ம வெட்டி ஆர் கொடுத்துருப்போம் நம்மளுக்கு கம்பல்சரி வெட்டி அடிச்சிடும் அது மாதிரி ஏபிஎஸ்சி பார்த்தீங்கன்னா அது கிளாஸ்ல பாத்தீங்கன்னா கம்பல்சரி வீட்டுல அஞ்சு அஞ்சு ஷோ ஆறு சோ எடுத்துலாம் தொடர்ந்து நம்ம கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம் நம்மள்கிட்ட வாங்குற நண்பர்களுக்கு தெரியும் நம்மள்கிட்ட வாங்குற நண்பர்களுக்கு ஒரு ரெண்டு கால் நீங்க பாத்தீங்கன்னா வெற்றி எடுக்கணும்னா நம்ம தனிமட்டமில்ல நம்ம வாட்ஸ்அப் நம்பர் நம்ம பழைய வீடியோ எல்லாத்திலயும் போயிட்டிருக்கேன் வாட்ஸ்அப் நம்பர் பாத்தீங்கன்னா சிக்ஸ் த்ரீ எயிட் ஜீரோ நைன் டபுள் ஒன் ஜீரோ ஃபைவ் டூ நண்பா நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன் உங்களுக்கு சிங்கிள் போர்டு கெச்சிங் வேணாலும் சரி ஏபிஎஸ்சி பிசி பிசி கெச்சிங் வேணாலும் சரி நண்பா நம்ம வாட்ஸ்அப் நம்பர் நம்ம பிளான் எல்லாம் சொல்லுவோம் ரொம்ப சரி உங்களுக்கு வெற்றி எடுத்து நண்பா இன்னைக்கு பாத்தீங்கன்னா இருபத்தி மூணு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒரு மணி ரியலா கேக்கான பாருங்க ஆல் போர்டு ஆறு சி போர்டு ஒன்பது ஏபிஏசி பிசி பாருங்க ஒன்பது ஆறு அஞ்சு மூணு ஒன்பது ஒண்ணு அஞ்சு ரெண்டு ஒன்பது ரெண்டு ஏழு நாலு பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்க மூணு ஏழு நாலு ஏழு அஞ்சு ரெண்டு ஒன்பது ரெண்டு ஆறு அஞ்சு ரெண்டு நாலு போர்டுக்கான கெஸிங் பாருங்க ஏ போர்டு ஆறு அஞ்சு பி போர்டு மூணு ஏழு சி போர்டு ரெண்டு ஒன்பது நண்பா நல்லா நம்பா இருக்கு உங்க கணிப்புல இருந்தா மட்டுமே நீங்க பிளே பண்ணீங்க உங்களுக்கு கெசிங் வேணும்னா நம்ம தனிப்பட்ட மல்ல நண்பா நண்பா நாளைக்கு வீடியோல பாக்கலாம் நண்பா நண்பா